வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதுதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதை வந்து பா பாருங்கள். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். என்னடா அது தசாபுத்தி பலன்களை பற்றி சொல்லலையேன்னு கேட்டிங்கன்னா அது நம்ம இப்போ தனி வீடியோ போகிறோம். ஸோ நீங்கள் அதில் போய் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக பாருங்கள். இப்போ tip of the week miss பண்ணாதீங்க. மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து நாலில் இருக்காருங்க. ஸோ நாலில் வந்து இன்னும் வக்கரத்தில் தான் போயிட்டுருக்காரு. ஸோ அப்போ என்ன ஆகும்னா இரண்டு மற்றும் நான்கு ஐந்தாம் அதிபதி குழந்தைகள் விஷயங்கள் ரொம்ப பிடிவாதம் இருக்கும். குழந்தைங்க கொஞ்சம் நமக்கு வந்து செலவழிக்கிற மாதிரி விஷயங்களை கொஞ்சம் ஏற்படுத்தும். நடாது படுத்துது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் பேசும்போது கொஞ்சம் பிடிவாதமாக பேசுவீங்க, இப்படி தான் அப்படி தான் பேசுகிறது. ஏன்னா அந்த ஒரு பிடிவாத குணத்தை கொஞ்சம் ஏற்படுத்திடுங்க. ஸோ அது வந்து ஒன்று மூணு போது அந்த மாதிரி கம்யூனிகேஷன் விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திடும். மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணில் இருக்கும்போது தாயோட உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு பதினொன்றும் போது இந்த குழந்தைகள், அதை பாதகஸ்தானத்தில் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளோட பிடிவாதத்தை நம்ம தவிர்க்க முடியாது. அதுக்கப்புறம் ரெண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, கொஞ்சம் வெளியூர் வெளிநாடோ போயிட்டு வருவீங்க, கொஞ்சம் வெளி மாநிலங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபம் நல்ல ஏற்றங்கள்லாம் இந்த வாரம் ஃபுல்லாகவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூணாம் அதிபதியான சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதும் நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ மூணாம் அதிபதி நாளில் இருக்கும்போது ஒரு சொத்து விற்பனை சம்மந்தமான விஷயம் நடைபெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப ஜாலியாக நல்லா இருக்குது. அதெல்லாமே நல்லா இருக்குது. இனிமேல் இந்த நாலாம் அதிபதி மூணில் இருந்ததுனாலே என்ன மாதிரி விஷயங்கள்னும் போது கொஞ்சம் வந்து தாயோட உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், அம்மாவுக்கு உடம்பு சரியாமல் வர்றது, இல்லை அம்மா போனாலே நம்மளை போட்டு கடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அஞ்சாம் அதிபதியான சுக்கிரன் சுக்கிரன் வந்து நாலில் நீச்சமாகும் போது குழந்தைங்க கொஞ்சம் கேவலமாக பேசும். நடாது இப்படி பேசுத, நம்ம வளர்த்த பிள்ளையாது அப்படிங்கிற மாதிரி புலம்புற மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஏன்னா நீச்சங்கிறது வந்து நமது மனதை ஸ்க்ராட்ச் பண்ணுறது. அப்படியே ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டு போனோன்னு எரியும். எங்கேனாச்சும் வந்து பிளேட் எடுத்து இப்படி கிழிச்சிக்கிச்சின்னு வைங்களேன், ஒரு மாதிரி எரியிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு எரிச்சலை உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. குழந்தைங்கன்னா அப்படி தான் இருக்கும், என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் அஞ்சாம் அதிபதி வந்து அந்த மாதிரி நாலு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த நீச்சம் அதுவும் வியாழக்கிழமை தான். ஸோ புதன் வியாழன்லேருந்து மாறிடும். ஸோ மாறினதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்கும். அது ஒரு வேலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து ராசியிலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. வேலை இல்லாத வேலை கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்களாக கண்டிப்பாக நடக்குதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டில் இருக்குது. ஸோ திருமணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு சின்ன பிரிவு, இவங்க ஒரு ஊர் அவங்க ஒரு ஊர் போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஆல் இந்த கேம். அதுவும் மட்டும் இல்லாமல் அது செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது பிரிஞ்சாலும் வீடியோ காலிங்கில் ஜாலியாக உட்காந்து பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா அது ராசியிலே இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை பண்ணும். ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது எட்டாம் அதிபதி ஒம்போதில். ஸோ எட்டாம் அதிபதி ஒம்போதுனால நைனாக கொஞ்சம் டென்ஷன் படுத்துறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் என்னடா அது டேடி இப்படி பண்ணுறாரு மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சில பேருக்கு இருக்குது. ஸோ எட்டாம் அதிபதி ஒம்பதில் இருந்தாலும் அது போகிற சாரம் பார்த்திங்கன்னா குருவுடைய சாரத்தில் பன்னெண்டில் போகும்போது கொஞ்சம் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான குரு வந்து பன்னெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள், அங்கங்கே போகிறது வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். பட் இருந்தாலும் அதெல்லாம் சக்ஸஸ் ஆகுது தான், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புதிய தொழில் வாய்ப்பு நம்மளை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான அறிகுறிகள் நிறைய தெரியும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதிலும் பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் ராசியிலே இருக்கும்போது ரொம்ப ஆறு பதினொன்றாலே வேலையில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஏற்றங்கள் வந்து நல்ல ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப சிறப்பான விஷயங்கள். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் ஒரு பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது அடுத்த லெவல் போகிறதுக்கான இவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். ஸோ என்னடா அது தசாபதி பலன்கள் வரலையேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ தசாபதி பலன்கள் நம்ம தனி வீடியோ போகிறோம். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது மூன்று விஷயங்கள். ஸோ மூணு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப மேஜராக இருக்குங்க. ஸோ நீங்கள் என்ன திதியில் பிறந்தீங்களோ அது வந்து உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நடந்த சில கர்மாக்களை சொல்லும். ஸோ அந்த விலகணும்னா அந்த திதிக்கான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது, அந்த மந்திர உச்சாடனங்களை பண்ணும்போது அந்த பூர்வீக கர்மாவிலேருந்து நம்ம வெளியில் வரோம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா சில ஆத்மாக்களோ சில துர்மரணங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணி தொலைச்சிருப்போம் நம்ம மூதாதையர், அது வந்து நம்மளை வந்து கட்டையை போட்டுக்கிட்டே இருக்கும் ஸோ லைஃப்பில். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வெளியில் வர்றதுக்கு வந்து இந்த திதி வழிபாடுங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த டே டு டே லைஃப்பில் நான் இன்றைக்கி எது பண்ணாலும் ஒரே டென்ஷன் ஆகுதுங்க, டே டு டே லைஃப்பில் ஒரே டென்ஷன் ஒரே பிரச்சனையாக இருக்குன்னா நட்சத்திரம். ஸோ எந்த நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்துக்கான தெய்வங்களையோ அந்த நட்சத்திர தெய்வத்துக்கான மந்திர உச்சாடனங்களையோ பண்ணும்போது நீங்கள் வந்து அந்த டே டு டே ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆகி நீங்கள் ரிலீஃப் ஆகி வரலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு போகணுன்னா ஃப்யூச்சர் ஃப்யூச்சர் வந்து என் புள்ள பேரன் எல்லாம் நல்லா இருக்கணும், ஓஹோன்னு இருக்கணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா உங்களோட கிழமை. ஸோ நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்களோ அந்த கிழமைக்கான தெய்வங்களை வந்து வழிபாடு பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து இருக்கிற உங்களோட குழந்தைகள், உங்கள் சந்ததிகள்லாம் வந்து ஒரு வேறு லெவலில் வந்து செட்டில் ஆகி சூப்பராக இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப மெயினான விஷயம். ஸோ இந்த மூணு விஷயம் ரொம்ப மெயினுங்க. ஸோ இதுக்கப்புறம் மெயினான இன்னொரு விஷயம் என்னென்னா கர்ணம். ஸோ கர்ணம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களை பாதுகாக்கிறது, உங்களை சுற்றி ஒரு சேஃப்டி மெஷராக உங்களுக்குள்ளே பாதுகாக்கிற ஒரு விஷயம் எதுனா கர்ணம். ஸோ கர்ணநாதனை வழிபாடு பண்ணும்போது நம்மளை வந்து யாருமே வந்து அவ்வளோ இதை இப்போ டச் பண்ண முடியாது. அவ்வளோ சிறப்பான விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் கண்டிப்பாக கொடுக்குறது வந்து கர்ணநாதன் தான். ஸோ அதை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். லைஃப் வந்து வேறு லெவலில் மாறதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியுங்க. ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு உங்களை வந்து சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.